வணக்கம், நான் உங்கள் தங்கவேல். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருப்பூர்லேருந்து சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு வேக்கன்சி வந்திருக்கு. இது வந்து பர்மனன்ட் போஸ்ட் கிடையாது, ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இது வந்து ஒரு டெம்பரவரி போஸ்ட்டு தான், தற்காலிகமாக தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ நோட்டிஃபிகேஷனில் போவோம். நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னா, பொது சுகாதாரம் மற்றும் தொற்று நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலேருந்து வந்திருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுவீங்கன்னா, திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 24/12/2025ன்னு கொடுத்துருக்காங்க. 5 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஓகேங்களா? என்னென்ன போஸ்ட்னா, மொத்தம் 2 வகையான போஸ்ட் இருக்குது. வேகன்சி மொத்தமாக 13 இருக்குது. இப்போ அந்த கவுன்சிலர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு 5 வேகன்சி இருக்குது. கன்சால்டேட் பே வந்து 18,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கு இந்த இஎஸ்ஐ பிஎஃப்லாம் பிடிக்க மாட்டாங்க, ஏன்னா அது ஒரு டெம்பரவரி போஸ்ட்டு. இதுக்கு வந்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து டிகிரி வந்து psychology or social work, sociology, anthropology, human development or diploma in 3 year course கூட கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். நீங்கள் நர்சிங் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வச்சுலாம் கண்டக்ட் பண்ணல, அவங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு அப்படியே கான்ட்ராக்டில் எடுத்துக்கிறாங்க உங்களை. அப்புறம் வந்து லேப் டெக்னீஷியன் வந்து இருக்குது, 7 போஸ்ட் இருக்குது. இதில் 13 வேகன்சி இருக்குது. மாதம் 13,000 ரூபாய் சம்பளம், 7 வேகன்சி இருக்குது. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷனாக டிஎம்எல்டி தான். இது வந்து டிப்ளமோ இன் மெடிக்கல் லேபார்ட்டரி டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. 2 வருஷம் கோர்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் படித்தாலும் கவர்மெண்ட் அப்ரூவ்டு இன்ஸ்டியூட்டில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. இதுவுமே கான்ட்ராக்டில் இன்டர்வியூ வச்சு எடுத்துக்கிறாங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி இருக்குது, அதில் தெளிவாக பார்த்துக்கோங்க. நிர்வாக செயலாளர் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகர், கடலூர் அலுவலர்கள், மாவட்டம் நலச்சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி. ஓகேங்களா? இங்கே தான் நீங்கள் அனுப்பணும். அட்ரஸ் கீழே இருக்குது. நிபந்தனைகள் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க, இது தற்காலிகமானது தான், அந்த வேலை டெம்பரரி போஸ்ட் கிடையாது, ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா விண்ணப்ப படிவங்கள் வந்து எங்கே இருக்குன்னா, நீங்கள் செல்ஃப் அட்டாஸ்டட் உங்களோட டாக்குமெண்ட்டெல்லாம் கீழே நீங்கள் கையெழுத்து போட்டு சைன் பண்ணணும். அந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் இந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். tiruppur.nic.in.notice category ரெக்யூர்மெண்ட்டில் போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு பேஜை டவுன்லோட் பண்ணி 24ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த கீழ்கண்ட முகவரிக்குள் அமைச்சிட்டிங்கன்னா உங்களை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. இதில் வந்து இந்த 13 சீட்டை ஃபில் பண்ணுறதுல கம்யூனிட்டி பேஸில் ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே சொல்லலை. ஸோ அதனால் அதில் ரிசர்வேஷன் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். மேலும் எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த அரசு வேலைவாய்ப்புகளை பற்றி அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.